கெட்ட பழக்கங்கிறவனுக்கு மரணம் வருது, நல்ல பழக்கங்கிறவனுக்கும் மரணம் வருது. குழந்தைக்கு என்ன பழக்கங்குது? சின்ன குழந்தைங்க பிறந்த உடனே செத்து போதே, அப்போ அதுக்கு எந்த பழக்கமே இல்லையா?
எந்த பழக்கம்? ஓ, ஆமா.
ஒரு மனுஷனுக்கு மூச்சு அளவு இருக்குது. இறைவன் படைப்பில் ஒரு மனுஷன் இத்தனை கோடி மூச்சு உனக்கு ஓடணும்னுக்குது. ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு மூச்சு ஓடணும்.
ஓ, இது விதிக்கப்பட்டு.
அப்போது நீ அந்த பதினஞ்சு மூச்சு சீராக இருந்ததுன்னா எழுபது எண்பது வயசு வரைக்கும் இருக்கலாம். அந்த மூச்சு சீராக ஓடாமல் தண்ணி அடிக்கிறது, சிகரெட்டு பிடிக்கிறது, பல கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகி அந்த மூச்சு பதினஞ்சு மூச்சு ஓட வேண்டிய மூச்சு இருபது மூச்சு ஒரு நாளைக்கு ஓடுச்சுன்னா ஐம்பது வயசு நாற்பது வயசுலேயே செத்து போயிடும். அவன் நல்லவனா கெட்டவனான்றது மூச்சு கிடையாது. மனுஷனுக்கு மரணம் தான் முக்கியம். அந்த மரணம் இவன் செயல்லேருந்து எப்போ வேணாலும் வரலாம். கூடிய ஒரு மனுஷனுடைய மூச்சு அளவு தான் அவனுடைய உலக வாழ்வு. அந்த மூச்சு இழந்துட்டான்னா உலக வாழ்வு இழந்துருவான். அதனால அந்த மூச்சை நம்ம சீராக பார்த்தோம். அதனால தான் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்லியிருப்பேன், மூச்சை கவனிங்க, மூச்சோட வாழுங்க, அது உங்களுக்கு நன்மை தரும். நீங்கள் மூச்சை மறந்துட்டு உயிரை மறந்துட்டு உடலை நம்பியே வாழாதுங்க, பகுட்டு வாழ்க்கை வாழும்போது அழிவு நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருப்பேன்.